தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளுக்கும் குறிப்பாக தம்பிகள் அனைவருக்குமே வந்து ஒரு முக்கிய செய்திங்க. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மே 18 மாபெரும் பொதுக்கூட்டத்தை அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத தற்போதைய சூழல் வந்த செய்தியாக இருக்கிறதுங்க. ஈழத் தமிழர்களுக்கான அந்த நீதியையும் இலங்கை அரசின் அந்த போர்க்குற்ற விசாரணையும் தமிழர் விடுதலை சார்ந்த அந்த முக்கிய முன்னெடுப்புகளையுமே அண்ணன் சீமான் அவர்கள் அங்க தீர்மானமா வந்து நிறைவேற்றுவார். அதே போல இந்த மே 18 பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது தான் நாம் தமிழ் கட்சியுடைய மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டமாக பார்க்கப்படுகிறது. அதுதான் நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு மாநாடாகவுமே வந்து இதுவரைக்கும் இருந்துட்டு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த திடல் நிறைய தம்பிகள் மீண்டும் திரள வேண்டும் அப்படிங்கிறத ஒரு என்னுடைய ஒரு வேண்டுகோளாகவும் இருக்கிறது. ஸோ இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இந்த வருடம் எங்க நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தீர்மானம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியுமே வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான் அபிஷியலாக வெளியாகி இருக்கிற செய்தி.
2023ஆம் ஆண்டுல பார்த்துட்டோம் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து நடத்திருந்திருப்பாரு. அதே போல 2026 இரண்டாம் ஆண்டு பார்த்துட்டோம்னா சென்னை பூந்தமல்லியில் நடத்தியிருப்பாரு. ஸோ வருட வருடம் நடத்தி வந்த நிகழ்வு தான். கடந்த வருடம் மாவீரர் நாள் அப்படிங்கிறது வந்து மதுராந்தக பகுதியில் சென்னை செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடத்தியிருப்பாரு. மே 18 பொதுக்கூட்டத்தை தான் வந்து எளிமையாக முடிச்சிருப்பாருங்க. ஸோ இந்த வருடம் பார்த்துட்டோம் அப்படின்னா கோயம்புத்தூர்ல இது மிகப்பெரிய அளவில் பொதுக்கூட்டத்தை, அதாவது நடுவில் ஒரு வருடம் கேப் விட்டு தான் இந்த வருடம் நம்ம நடத்திய தீரணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறாரு. ஸோ இதை கோயம்புத்தூர்ல தீர்மானம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுதுமே வந்து வியக்கத்தக்க விடயமாக இருக்கிறது. அனைவருக்கும் வந்து பொதுவாக இருக்கின்ற இடமாக திருச்சி போன்ற பகுதியில் பார்க்கப்படுகிறது. அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கிற டெல்டா ரீஜனாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், இது போன்ற பகுதியை நடத்தவில்லை அப்படிங்கிறது ஒரு வந்து குறிப்பிடத்தக்க செய்தியாக இருக்கிறது. கடந்த வருடமே மாவீரர் நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிதம்பரத்தில் டெல்டா ரீஜனுக்கு அந்த ஒட்டியுள்ள பகுதி நடத்துவார்கள் அப்படிங்கிற மாதிரி பேச்சுகள் இருந்தது. கடைசி காலகட்டங்களில் அந்த திடல் அப்படிங்கிறது வந்து மழை நீரால் வந்து சூழ்ந்த காரணத்தால் அதற்கு பிறகு மதுராந்தகம் பகுதியில் வந்து மாற்றி அமைத்தார்கள். ஸோ இந்த வருடம் மே 18 இந்த பகுதியில் கொண்டு வருவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து இது கோயம்புத்தூர்ல மாத்திருக்காரு. இந்த பகுதி குறிப்பாக அந்த கொங்கு மண்டலம் முழுக்க முழுக்க நாம் தமிழ் கட்சியுடைய பெல்ட்டாக மாற்றணும் அப்படிங்கிறதுல அண்ணன் சீமான் அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்குதுங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான் வந்து இதை வந்து இன்னுமே வீரியமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட நடுவில் இன்னும் 40 நாட்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் சீமான் அவர்கள் இதற்கான துரிதமான வேலையை ஈடுபட்டு விட்டார் அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல தம்பிகளுமே இதை இரட்டிப்பு வேகத்தோடு கொண்டு போனாதான் வந்து இந்த கொங்கு ரீஜியனில் நாம் தமிழ் கட்சியுடைய இந்த இரட்டிப்பு வளர்ச்சி நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். கண்டிப்பாக அந்த மக்களுக்கு இடையே இனப்பட்ட துயரத்தை அண்ணன் சீமான் அவர்கள் முழுவதுமாக கடத்த முயல்வார். அதே போல நாமளும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதுங்க.
நாம எந்த அளவுக்கு அந்த பகுதியில கூட போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மற்ற கட்சிகளுக்கு நம்ம உணர்த்த முடியும். ஸோ இது காலத்தின் தேவையாக இந்த மிகப்பெரிய இந்த பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது நமக்கு அமைந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சி தானே. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.